வளர்த்தவடா என் மகனே கம்சராஜா.
ஆமாம்மா.
உங்க பையன் இது நாள் வரையில நீங்க எடுத்து வளர்த்தீங்களா?
சரி.
உனக்கு எடுத்து தான் ஆட்டுவரில் பரிசுலாம் வளர்த்து வச்சிருக்கேன்.
ஆமா.
ஆமா.
ஆமா, அப்பா இல்லைன்னாலும் உன்னை இவ்வளவு உயரத்துல வளர்த்து வச்சிருக்கேன்.
அரைக்கிறதுக்காவது உதவுவியான்னு வச்சிருக்கு.
வச்சிருக்கு.
ஆ
உச்சில ஆணி அடிச்சாச்சா அப்படி?
ஏன் ஆணி இல்லாம இப்ப முடி இருக்கு, அதை பிடிச்சு திருக்க வேண்டியது.
ஓ, அரைக்கணும்.
ஆ
பள்ளிக்கூடத்துல சார் ஆட்டுவாங்களே, இப்போ முடி ஒரு மாதிரி வெட்டிக்கிட்டு போற பையங்களை அந்த மாதிரி.
சரி.
இன்னும் கொஞ்ச நாளெல்லாம் நான் போய் ஆட்டுதேன் பாருங்க.
அதான் கேட்டேன், நம்ம ஆட்டக்கூடாது,
ஆ
மா மா மாவு அரைச்சிட வேண்டியதான்.
ஆட்டக்கூடிய ஆளை வச்சு ஆட்டணும். ஓ, அப்போது பார்த்தார் ஆரேகமுடையார்.
சரி. என்னம்மா செய்த?
உண்மையை சொன்னார் பாருங்க.
சரி.
அப்ப ஆரேகமுடையானே, தாயே தங்கலட்சுமி, இனிமே நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க, நான் போறேன் என்னுடைய நாட்டுக்கு அப்படி என்று சொல்லி அவன் தன்னுடைய நாட்டுக்கு தான் தானே வார கபிஷராஜே.
என்ன என்னம்மா? சரி. ஆமா. ஆமாம்மா.
ஏ சாமமான சாமோகம் ஐயா, சதி சாம நேரோம் ஐயா, யம சாம வேளையிலே கொலைங்க நேரத்தில ஊரடங்கு ஜாமத்து வேளையில தன்னுடைய நாடாகப்பட்ட மதுராபுரிக்கு வருகிறான் மன்னன் கம்சராஜன்.
சரி. ஆமா.
மதுராபுரியிலே வந்த கம்சராஜன் சொல்லுகிறார், மதுராபுரியை ஆண்டு வரக்கூடிய மன்னாதி மன்னாவுக்கிரமான்னா நீ யாரப்பா?
என்னம்மா சொல்லுகிறான்? சரி. ஆமா.
அடாத இருளில் வந்து தகாத வார்த்தை பேசுகிறவன் யாரடான்னு.
சரி.
அப்பா உங்க மகனாகிய கம்சராஜன் வந்திருக்கிறேன்.
ஆமா.
எனக்கு பிள்ளையே இல்லையே, எனக்கு
சரி.
அது எனக்கு ஆம்பளை பிள்ளையே இல்லையம்மா.
ஏ பிள்ளை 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 பிள்ளையே இல்லையே,
ஆ
எனக்கு எனக்கு ரெண்டே பெண் குழந்தை மட்டும்தானே,
பெரிய தொல்லையெல்லாம் இருக்கு. சரி.
சரி.
தேவகி ரோகிணின்னு சொல்லி. நீ யாரப்பான்னார்.
ஆமா. சரி.
அப்பா உங்க பிள்ளைதான் கம்சராஜன்.
ஆமா.
நான் பிறந்த மறு நிமிடத்தில் என்னை ஆகாத பிள்ளை என்று சொல்லி கஞ்சி பாத்திரத்தில் உள்ள என்னை தூக்கி வைத்து கபச சட்டி போட்டு மூடி வைத்து ஆற்றிலே விட்டிலே அப்பா உங்களுக்கு ஞாபகம் இல்லையான்னா.
சரி. ஆமா. வைத்து கொண்டு சரி. ஆமா.
மகனே நீ எங்கடா இருந்த என் மகனே கம்சராஜான்னார்.
சரி.
அதாவது நான் எங்க இருந்தாலும் என்ன, பெற்ற பிள்ளையை தூக்கி நீ ஆற்றிலே போட்டு இருக்கிறாயே, நீ எனக்கு தாயா, நீ எனக்கு தந்தையா?
ஆமா. சரி.
ஆ
நீ தாயாக இருப்பதா, நான் உனக்கு தனையனாக இருப்பதா?
சரி.
இப்போ உங்க ரெண்டு பேர் என்ன செய்கிறேன் என்று பாரப்பா என்று சொல்லி கம்சராஜன் பெற்ற தாய் என்றோ நினைக்கலையே,
ஆமையா. ஆமாம்மா. ஏ
தந்தை என்றோ நினைக்கலையே, தாயோ நல்ல தந்தை இருக்கும், அவன் கால் விலங்கு கை விலங்கு
ஏ ஓ ஏ இலங்கை
தோல் விலங்கு மார்விலங்கு விலங்கதைத போட்டல்லவோ
ஓ.
பெற்ற தந்தை என்று சொல்லி நினைத்தானா இந்த கம்சராஜன்.
சரி.
எதுக்குத்தான் பிள்ளை விலங்கு போட்டு சிறையில வைக்கலையா?
ஆமாய்யா. ஆ, இதுதான் பெரிய தொல்லை.
எதுக்குத்தான் பிள்ளை? ஆமா, தாயாருக்கும் தந்தையருக்கும் கால் விலங்கு, கை விலங்கு, தோள் விலங்கு, மாறு விலங்கு எல்லாம் போட்டு
ஆ சரி
சரி.
ஒருவர் முகம் ஒருவருக்கு உண்மையுடன் தெரியாமல் இரண்டு பேரையும் பாதாள சிறையிலே கொண்டு போய் பிரித்தடைத்தான் கம்சராஜன்.
தெரியாமல்
சரி.
அம்மாவை அப்பாவை விலங்கு போட்டு சிறையில வச்சுட்டான்.
பிரிச்சு அடைச்சாச்சு.
சரி.
வச்சாச்சு.
இனி அடைச்சிட வேண்டியதான்.
ஆ ஆ
ஆமா, கம்சராஜனுக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் தேவகி ரோகிணி என்று இரண்டு பெண்கள் இருக்கிறாள் அல்லவா?
சரி.
பெண்களுக்கு வயது பத்து பதினோரு வயதாச்சு, பன்னிரண்டு வயதாச்சு.
ஆமா. சரி.
அப்போ கம்சராஜன் சொல்றாடி, அரக்கி பெண்களே, என் தங்கை தேவகிக்கு என்றைக்கு வயது பன்னிரண்டு வயதாய் ஆகிறதோ, என்றைக்கு ருதுவாகிறார்களோ அன்றைக்கே என்கிட்ட வந்து சொல்லணும்னா.
என்ன? சரி. ஆமா. சரி.
தேவகி ரோகிணி இருக்கக்கூடிய இடத்திலே பெண்களை காவ பத்து அரக்கி பெண்களை காவலுக்கு வைத்திருக்கிறார்.
வைத்துவிட்டு.
பெண்களுக்கோ வயது பன்னிரண்டு.
சரி.
பன்னிரண்டாம் திருவயதில் பக்குவதியானால் தேவகி ரோகிணியுமாக.
ஆமா, இருவருமாக.
பெண்களுக்கோ வயது பன்னிரண்டு.
சரி.
சரி.
பன்னிரண்டாம் திருவயதில் பக்குவதியானார்கள்.
ஆமா.
அதற்கு மிக சிறப்பாக நீராட்டு விழா வைத்து நடத்தினான் கம்சராஜன்.
சரி.
ஒரு நாளை நாளும் கணக்கு உருண்டோடி கொண்டிருக்கிறது.
இருக்கும்போது
அங்கே ஒரு வருடம் இரு வருடம் ஒன்றே வருடமாச்சு.
வருடம் பெருமாச்சே அதிலே
ஒரு நாள தனமதியிலே உற்றாமன்னான் கம்சராஜன் எண்ணாத எண்ணமல்லா எண்ணாத எண்ணமல்லா எண்ணகிராஜன் தையிலே
எண்ணமல்ல எண்ணமல்ல சிந்தையிலே
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணுகிறார் சிந்தையிலே.
அப்படியே ஆ வேட்டையாட வேணும் என்று வீரர்களை சேகரித்தார் வீரமன்னன் கம்சராஜன். மந்திரியை தான் அழைத்து, அண்ணனான கம்சராஜன் வாராயப்பா மந்திரி, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு, வேட்டைக்கு தப்ப
தான் அழைத்தே ராஜே மந்திரியே சொல்ல கேள போக வேணும் என்னய்யா?
மந்திரியாரே, இன்றைக்கு நம்ம எல்லோரும் வேட்டைக்கு செல்ல வேண்டும்.
சரி.
சரி.
அந்த காலத்துல வேட்டைக்குன்னு போறது பொழுதுபோக்கானது.
ஆ
ஆமா.
பொழுது போகலையா, பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து நாலு நாயை கையில பிடிச்சுக்கிட்டு மலையை பார்த்து வேட்டைக்கு போயிருவாங்க.
சரி. ஆமா.
சரி.
எங்க போயிருவாங்க?
மலையே பார்த்து போயிருவாங்க வேட்டைக்கு.
வேட்டைக்கு போயிருவாங்க.
சரி.
ஆ
வேட்டைக்கு போயிட்டு ஒரு வாரமும் கழிச்சு வருவாங்களாம்.
ஓ, தங்கியிருந்தாங்க வேட்டைக்கு போகிறது.
ஆமா, ஒரு
ஆ
சில பேர் ரெண்டு வருஷம் கழிச்சு வருவாங்களாம்.
சில ஆமா சில பேர் ஆறு வருஷம் கழிச்சு வருவாங்களாம்.
சரி.
வேட்டைக்கு போயிட்டு ஒவ்வொரு மலையில வேட்டையாடி மாமிசங்களை சமைச்சு சாப்பிட்டு மீத மாமிசங்களை காய போட்டு காய சாக்கில கட்டி வீட்டுக்கு அரண்மனைக்கு கொண்டு வருவாங்க.
ஆ சரி.
அந்த காலத்துல ராஜாக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனோம்னா கண்டிப்பா மாமிசம் உண்டு.
ஆமாம்மா, கண்டிப்பா உண்டு.
மான், கரடி, சிங்கம், புலி.
ஆ சரி. ஆ. ஓ புலி.
ஆமா, இன்னைக்கு திடீர்னு ஒரு ஆளை நாய் கடிச்சிருச்சுன்னா புலிக்கறிக்கு எங்கேயும் போக வேண்டாம்.
ஆ. சரி.
நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது.
நமக்கு கிடைக்காது.
அரண்மனைக்கு போனா கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ.
அரண்மனைக்கு போனோம்னா ஒரு ஒரு சிறிய ஒரு கோழிக்காவில பாதி அளவு ஒரு பீஸ் கொடுப்பாங்க, இருப்பாங்க.
கண்டிப்பா கிடைக்கும். ஒரு பாக்கு அளவில் தான் கொடுப்பாங்க. ஆ.
அதை சாப்பிட்டு அதில் வச்சு மென்று சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிடணும்.
ஓ மென்று சாப்பிடணுமோ?
ஆமா, சலிச்சு தான் சாப்பிடணும்.
நான் நாங்கள் நினச்சோம் உரசி எப்படி பாலில் விடுவோம்.
சாப்பிட்டு தண்ணியை சாப்பிட்டோன்னு வைங்க, நம்ம உடம்புல எந்த விஷமும் இருக்காது.
சரி. ஓ எந்த வசமும் இருக்காது.
ஆமா, கெட்ட எந்த கெட்ட விஷமும் இருக்காது, போயிரும்.
ஆ.
சரி.
ஆமா, அது உண்டு, அது உண்மையிலே உண்டு.
ஆமா.
சரி.
இப்ப அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம்,
சரி.
எங்கம்மா இப்போ கிடைக்கு? யார் வேட்டைக்கு போறா?
போறா இல்ல.
ஆ.
அப்போ இப்ப வேட்டான்னு சொல்லியாச்சுன்னா இவா ரெண்டு அரெஸ்ட்னு கை கைது பண்ணி ஒரு வருஷம் ரிமாண்ட்ல உள்ள கொண்டு வச்சிருவாங்க.
அரெஸ்ட்டு. ஆ.
இப்ப எலிய கூட அடிக்க முடியாது,
முடியாது. நம்ம வீட்டில் வாங்க எலியும் அடிக்க முடியாது, ஒரு அணிலையும் அடிக்க முடியாது, பூனையும் அடிக்க முடியாது.
பாம்பை கூட அடிக்க முடியல.
ஓ பாம்பே அடிக்க முடியாதோ?
பக்கத்துல இருந்தே போன் போட்டுருவா ஸ்டேஷனுக்கு, சார் இந்த மாதிரி எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல ஒரு பாம்பெல்லாம் அடிச்சு விட்டாங்கன்னு.
பா பாம்பு கொத்துமில்லாமா?
உடனே கார்ல வந்து தூக்கிட்டு போயிருவாங்க. அதெல்லாம் அவங்க பிடிச்சிட்டு போயிருவாங்க.
ஆ.
நம்ம அடிக்க கூடாது.
அப்போ அது கொத்துனா நம்ம வாங்கிக்கணும்.
ஐயோ கொத்தாது கொத்தாது, கொத்துமுன்னா நம்ம ஸ்டடி ஆயிரணும், நம்ம பாம்பே மாதிரி எந்திரிச்சிடணும்.
ஆ. பாம்பு சீரும்னு நம்ம தூர போயிடணும். ஆ.
அப்போது அங்கு கம்சராஜன் மந்திரிமார்களை எல்லாம் அழைத்து வேட்டையாட வேணும் என்று வீரர்களை எல்லாம் சேகரித்துக் கொண்டு
என்னம்மா? அழைத்து கொண்டு.
சரி.
சரி.
மன்னர் மாண்டலிகர் மற்றுமுள்ள மந்திரி பிரதிநிதிகளை எல்லாம் அழைத்து
அழைத்து கொண்டு
அழைத்து கொண்டு
அவன் தேரை நன்றாய் அலங்கரித்தான். தேரை நன்றாய் தேச மன்னன் கம்சராஜன்
தேரை நன்றாய் அலங்கரித்தார்.
தேச மன்ன கம்சராஜே
கம்சராஜ
அச்சைக்கு தான் எண்ணெய் இட்டான்,
அச்சைக்கு தாய் எண்ணெய் இட்டார்.
அச்சிக்குத்தான் எண்ணெய் இட்டார்,
அசைந்த நட்டை முறுக்கி வைத்தான்,
அசந்த முறுக்கி வைத்தார்,
அசந்த நற்கை முறுக்கி வைத்தார்.
தும்பிக்கை மாலைகளை
தும்பிக்கை மாலைகளை.
தும்பிக்கை மலைகளே
தோரணமாய் தொங்கலிட்டான்.
தோரணமா தொங்கலிட்டார்.
தோரணமாய் தொங்கலிட்டான்.
தேரை அலங்கரித்தான், அச்சுக்கு எண்ணெய் இட்டான், அசைந்த நட்டுக்களை முறுக்கி வைத்தான், தும்பிக்கை மாலைகளை தோரணமாக தொங்கலிட்டான்.
சரி. தொங்கலிட்டு.
தேர்ல ஏறி மந்திரி பிரதிநிதிகளோடு நாய் கொண்ட வந்தவர்களுக்கு நாலில் ஒரு பங்கு.
ஆமா. சரி.
வேட்டைக்கு நாய் கொண்டு வருவாங்கல்ல,
ஆமா.
சரி.
அவங்களுக்கு நாலுல ஒரு பங்கு.
ஆமா.
ஈட்டி கொண்டு வர்றவர்களுக்கு இரண்டில் ஒரு பங்கு.
ஆ.
இரண்டில் ஒரு பங்கு.
கத்தி கொண்டு வர்றவங்களுக்கு கண்டதில் பாதி.
சரி.
வல்லை கொண்டு வந்தவர்களுக்கு வரிசை பங்கு.
சரி, டீயை குடிச்சிருங்க.